Hello friends, welcome to Meera Mind Voice. Day seventy four in Bigg Boss house. இன்றைக்கும் அதே கோட்டை டாஸ்க் தான் கண்டினியூ ஆச்சு. மழை வேற பெஞ்சதுனால கொஞ்சம் டிலேடாக ஆரம்பித்து நடுப்புற நடுப்புற பிரேக் விட்டு தொடர்ந்தாங்க. இந்த வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி முதல் தடவையாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி மார்னிங் ஆக்சுவலாக ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இந்த இன்னி எபிசோட்லாம் ஃபுல் டே பார்க்குறதுக்கெல்லாம் ஒர்த் இல்லைங்க. ஃபுல்லாக ஒரு குத்துச்சண்டை போட்டி பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஸோ மார்னிங் இன்றைக்கி ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னாக்க ரயான் வந்து ரஞ்சித் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிங்கை காலி பண்ணிவிட்டு நம்மளும் ப்ளூவுமா நேத்திக்கு பிளான் பண்ண மாதிரியே கேமை தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தாப்புல ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா மூணு பேரும் கார்டன் ஏரியாவில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆறு பேர் மூணு பேரை எதிர்த்து விளையாட போகிறாங்க, நம்ம காலி, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல அப்படிங்கிற மாதிரி. தென் மூணு அணிகளும் பிக் பாஸ் வந்து டாஸ்க் லெட்டர் அனுப்புகிறாரு. இன்னைக்கு மொத்தமாக அந்த பிரிக்கை பற்றியே காலி பண்ணிட்டாரு. மூணு அணிகளுக்கும் முயல்கள் அனுப்பப்படும். யார்கிட்ட நிறைய முயல்கள் இருக்கோ அந்த முயலை வந்து நீங்கள் உங்கள் கோட்டையை எழுப்பி அதுக்கு நடுப்புற வச்சு பாதுகாக்கணும். யார்கிட்ட நிறைய முயல்கள் இருக்கோ அந்த அணிலேருந்து ஒருவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்காக இன்னைக்கு விளையாடினாங்க பாருங்க. முதல்ல இது பண்ணின உடனே, இது நடக்கிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து பவித்ரா வந்து ஒரு கேம் வச்சாங்க. என்னென்னா கவனம், வேகம் அண்ட் ஏதோ ஒன்று, மூணு இது. கவனமாக பண்ணணும், வேகமாக பண்ணணும், நிதானமாக ப நிதானம் இல்லைங்க, கான்சென்ட்ரேட்டடாக பண்ணணும். அந்த மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. ஏன்னா இத்தனை நாளாக ஒவ்வொரு வாரமும் பவித்ரா டாஸ்க் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி பண்ண முடியாமல் போனதில்லை. இன்றைக்கி அதை வச்சாங்க. மூணு கிளாஸ் டம்ளர்ஸ் வச்சு அதில் தண்ணி ரொப்பி அதை தூக்கி அந்த டீ கோஸ்டரில் அந்த இதில் வச்சு இது பண்ணணும் அப்படின்னுட்டு, யார் அதிகம் தண்ணி வெளியில் சிந்தாமல் டம்ளரில் ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அப்பயே இப்போ ஜாக்லின் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு போய் டாக்டரை பார்த்துட்டு வந்தாங்க. மஞ்சரி ஃபுல்லாக கவுந்து படுத்துகிட்டே தான் இருந்தாங்க. பயங்கர ஹர்ட், எல்லாருக்குமே அடி விழுந்திருக்கு அங்கங்கே. ஆனால் அன்ஷிதா மட்டும் அடி விழறதுக்கு முன்னாலேயே ஐயோ அடிச்சிட்டான்னு இந்த ஸ்கூலில் பசங்க கத்துவாங்க தெரியுமா, சார் ஸ்கேலை ஒசத்தும் போதே வான்னு கத்திடுறது, அந்த மாதிரி நிறைய பண்ணினாங்க இன்னைக்கு. ஜெஃப்ரி ரொம்ப முரட்டுத்தனமாக ஆஸ் யூஷுவல் விளையாடினா. But okay, it's order of the day, ஒன்றும் பண்ண முடியாது. டாஸ்க் ஆரம்பித்து பஸ்ஸர் அடித்த உடனே இவங்க எல்லாரும் அந்த வர்ற பிரிக்லேயே கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க கடைசியாக ஒரே ஒரு முயல் அனுப்பிச்சாரு பிக் பாஸ். அவர் சொல்லிட்டாரு, பிக் அந்த முயல் வந்து கன்வேயர் பெல்ட்லேயும் வரும், மேலேருந்து வானத்துலேருந்தும் வரும், வீட்டுக்குள்ளே எங்கேருந்தாவது வரும், புதருக்குள்ளேருந்தும் வரும், எப்படி வேணாலும் வரும், அதை பார்த்து நீங்கள் எடுத்து உங்கள் இதுக்குள்ளே கோட்டைக்குள்ளே வச்சு சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா பார்த்துட்டு கடைசியாக வந்த ஒரே ஒரு முயலை தூக்கிட்டாங்க. அவங்க முயலை தூக்கிட்டு இங்கே வந்தாங்க. அவங்க கோட்டையை காலி பண்ணி மொத்தமாக இருக்கிற கல் அத்தனையும் முத்து டீமும் ஒரு ஜாக்லின் ரயான் டீமும் காலி பண்ணிட்டாங்க. ஆனால் பவித்ரா அந்த முயலை சட்டைக்குள்ளே வச்சு மறைச்சிட்டு பயங்கரமாக பாதுகாத்துட்டு இருந்தாங்க. இப்படியே மாற்றி மாற்றி அடி தடி இப்படியே போச்சு. ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த குத்து சண்டையெல்லாம் நடக்கும் இல்லையா, சுமோ வீரர்கள் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஒருத்தரோட ஒருத்தர் லாக் போட்டு ரொம்ப நாள் அப்படியே படுத்திருப்பாங்க. திடீர்னு ஒருத்தர் ஃப்ளிப்பாவாங்க. இதுக்கு நடுப்புற ஒரு சண்டை வந்தது. ஜாக்லினை வந்து அன்ஷிதா வா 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 அடிக்க முடியும்னா வா எகிரு அப்படின்னு இவங்க தான் வார்த்தை விளையாட்டு நிறைய பண்ணுவாங்க. ஸோ அந்த வார்த்தை விளையாட்டெல்லாம் நடந்தது. எல்லாம் முடிஞ்சு கடைசியில் பார்த்தா ஜெஃப்ரி டீம் கிட்ட ஒரு பொம்மை கூட இல்லை. அதில் வந்து அந்த பிஞ்சு போய் ஏதோ ஒரு எந்த பார்ட்டுனே தெரியாமல் ஒரு பார்ட் இருந்தது. முத்து டீம் கிட்ட ஒரு பொம்மையும் ஜாக்லின் ரயான் டீம் கிட்ட நாலு பொம்மையும் இருந்தது. ஸோ ஒரு கட்டத்தில் பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, they are the winners அப்படின்னுட்டு. ஸோ இந்த ஒரு முயலும் கோட்டையும் முயலும் டாஸ்க் வந்து இதோட இன்னியோட இனிதே முடிவுட்டுறது. இந்த சீசன்லேயே இருக்கிறதுலையே டஃபஸ்ட்டாக ரொம்ப வயலண்ட்டாக நடந்த டாஸ்க்கு இதுதான். அதுவும் கேர்ள்ஸ் இருக்காங்களே இன்னைக்கு, நாங்களும் சளைச்சவங்க இல்லைன்னுட்டு பவித்ரா, அன்ஷிதா, ஜாக்லின் அண்ட் மஞ்சரி நாலு பேரும் செம்ம டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்க. ரியலி பயங்கர உடல் பலம் அண்டு மன பலம் பயங்கரமாக இருந்தது அவங்களுக்கு. பார்க்குற நமக்கு தான் ரொம்ப கவலையாக ரொம்ப இதுவாக இருந்தது. அதை முடித்தாங்க இன்றைக்கி. முடித்ததுக்கு அப்புறமா யாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்? ரஞ்சித் எனக்கும் வேணும்னு கேட்குறாரு, ரயான் எனக்கும் வேணுங்கிறான், ஜாக்லினுக்கும் வேணுங்கிறாங்க. அதில் வந்து பயங்கர டிஸ்கஷன் போச்சு. பயங்கர டிஸ்கஷன் போய் எல்லாம் இது பண்ணி எல்லாரும் சொல்கிறாங்க ரயானுக்கு தான் கொடுப்பாங்க ஜாக்லின். ஜாக்லின் எந்த விஷயத்தில் ரயான் கிட்ட பயப்படுறாங்களா இல்லை ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கா, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு இதை பற்றி முத்து பின்னாடி வேறு டிஸ்கஸ் பண்ணுறாரு. ஸோ ரஞ்சித் கேட்குறாரு, இது எனக்கு தான் வேணும் அப்படின்னுட்டு. கொடுத்தாலும் வேஸ்ட்டு, இந்த வாரம் அவர் வீட்டுக்கு போயிட போகிறாரு, ரயான் பையனை எவ்வளோ நாள் இருக்க போகிறான்னு தெரியல, மேபி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சதுனால ஒன் மோர் வீக் அவனுக்கு கிடைக்கலாம். ஸோ ரயானுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா ஜாக்லின், மஞ்சரி அண்ட் முத்து பேசிகிட்டு இருக்காங்க. முத்து இதுதான் ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே ரயான் வந்து கூட்டணியை மதிக்கலை, ம பட் நீ அவனை தான் சப்போர்ட் பண்ணுற, இல்லை நான் உனக்காக தான் நின்னேன். இவங்க எப்போவுமே நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை சுற்றி இன்னொரு விஷயத்துக்கு தான் போவாங்க. இதே தான் பண்ணுறாங்க வீக்கெண்டில் vijaysethupathi கிட்டேயும். ஸோ நான் உனக்காக தான் நின்னேன்னொன்னே அது புரியுது ஜாக்லின், நீ எனக்காக எட்டு இடத்துல நின்னன்னா அவன் எட்டு இடத்துல நிற்கலை, அவன் ஒரு இடத்துல தான் எனக்காக நின்னான் அப்படின்னுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. டேய் நான் ட்ரூவாக தாண்டா விளையாடினேன்னொன்னே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்குமே ஓரளவுக்கு போர் அடிச்சு போச்சு, முடிஞ்சு போச்சு டாஸ்க்கு, இன்னும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னுட்டு. ஜாக்லின் பவித்ரா கிட்டையும் பேசுகிறாங்க, அன்ஷிதா ரொம்ப படுத்திட்டா, இப்போ கொஞ்சம் உனக்கு பிடிக்கிறது டைட்டாக பிடிக்கிற ஏன்னு சொன்னேன்னா நான் கொஞ்சம் லூஸ் பண்ணேன்னா ஓகே அப்படின்னுட்டு நீயும் லூஸ் பண்ணிக்கிற, நம்ம ஒரு மாதிரி கான்ஷியஸாக விளையாடுறோம். ஆனால் அன்ஷிதா பிடிக்கிறதும் டைட்டாக பிடிக்கிறா, கொஞ்சம் கூட தளர்த்துறது இல்லை, நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படிங்கிறா. அதே சமயம் நம்ம பிடிச்சாலே ஏய் கையி, ஏய் காலு, ஏய் தலை, அதான் சொன்னேன்ல வாத்தியார் அடிக்க வந்தாலே ஐயோன்னு கத்துறது, அந்த மாதிரி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது எகெயின் இவங்க வந்து நைட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, டாப் த்ரீ பெர்ஃபார்மன்ஸ்னால் யார் யாருக்கு கொடுக்கலாங்கிற மாதிரி. முத்து சொல்கிறார், நான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது மஞ்சரி, மூணாவது தீபகா அப்படிங்கிறார் ரயான். இல்லை மூணாவது ஜெஃப்ரி சொல்லுவேன், ஏன்னா அவனு he gave his best to the game. அப்போ ஜாக்லின் கொடுக்கலையா, அப்போ நான் கொடுக்கலையான்னு ரயான் கேட்க, நான் மூணாவது ஜாக்லினை சொல்லுவேன், நாலாவது தீபக்கு, அஞ்சாவது ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிட்டாரு முத்து. வெளியில் அருண் ரஞ்சித்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது முதல்லே தெரியும் சார், அவள் வந்து ஜாக்லின் வந்து ரயானுக்கு தான் கொடுப்பாங்கன்னுட்டு, because இது பதினோராவது வாரம், இந்த வாரம் வந்து எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னு நின்னான்னா வெளில எல்லாரும் சிரிப்பாங்க, ஸோ பார் அவள் தனக்கு வேணான்னு அடுத்தவனுக்கு விட்டு கொடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ அவளுக்கு ஒரு சிம்பத்தி கிடைக்கும்ல, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே ரயானுக்கும் முத்துவுக்கும் பேச்சுவார்த்தை வாக்குவாதம். உண்மையிலே இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, ஏய் முடிஞ்சு போச்சுடா விடுங்கடா அப்படின்னுட்டு. ஜாக்லின் சொல்கிறாங்க, முத்துவுக்கு வந்து நீ ஃபுல்லாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்னுட்டு. ஆனால் ஆரம்பித்த விவாதத்தை அப்படியே கொண்டு போய் பிசு பிசுக்க வச்சுட்டு முத்து தான் சொல்கிறாரு, மொதல் நாள் நான் வந்து நிற்கலன்னா எல்லோ டீம் மொதல் நாளே காலியாயிருக்கும், because அவங்கள தான் குறி வச்சாங்க, ரெட் டீமும் சரி பிங்க் டீமும் சரி எல்லாருமே சரி. உடனே அவன் சொல்கிறான், ரெண்டாவது நாள் நான் ஹெல்ப் பண்ணலன்னா நீ மூணாவது நாளே வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பையும் நீ வந்து எங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணல, பத்து இடத்துல எனக்கு ஹெல்ப் தேவையாக இருந்ததுன்னா ஒரு இடத்துல தான் நீ வந்த அப்படின்னு ஒன்று, ஆ நீயும் தான் பண்ணின அப்படின்னு ஏதோ ஏதோ வேற ஏதோ ஒரு கண்டெஸ்ட்டை அப்போ வந்து உன் தலைக்கு மேலே ஒரு இது இருந்தது, கல் இருந்தது, அதை பார்க்காம நீ விளையாடினியான்னு ஜாக்லின் பட்டன் பண்ணி நோ இது வந்து இந்த இடத்துல பேசுகிறத இதோட முடிங்க. நீ அது பண்ணினியே, அது நீ தெரிஞ்சு பண்ணியா, இது நீ தெரியாமல் பண்ணியா, நீ வந்து நல்ல பேச்சாளன் தானே, உனக்கு பேச தெரியும்ல, அப்போ நீ பேசு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரயான் பேச ஆரம்பிக்க, ரயான் ரொம்ப கிளியராக ரொம்ப தெளிவாக இருக்கான். தான் என்ன வார்த்தை பேசணுங்கிறத கூட மைண்டுக்குள்ளே ரெண்டு தடவை யோசித்து பார்த்துட்டு அப்புறம் தான் விடுறான். யார்கிட்டையும் தவறாக ஒரு வார்த்தை விடுறதில்ல. அதே மாதிரி அனாவசியமாக தேவையில்லைன்னு தோணுதுன்னா அந்த இடத்துல போய் விளையாடுறதில்ல. தனக்கு வேணுங்கிறது தனக்கு ஆதாயம் கிடைக்குமா, பண்ணி முடிச்சுட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. பிக் பாஸே வந்து எல்லாருமே நல்லா முனைப்போட விளையாடினீங்க, குட் ஜாப் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல் வாழ்த்துக்கள் சொல்ல, அபாடா இது ஒன்றுத்தையாவது நம்ம நல்லபடியாக முடித்தோம்ப்பா அப்படின்னு எல்லா ஹவுஸ்மேட்ஸும் பெருமூச்சு விட்டு இன்றைய பொழுதை முடித்து விட்டனர். நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நாளைக்கு again best performance, worst performance இதெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க. இதில் ராணவுக்கு அன்பயாஸ்டாக யாராவது தூக்கி கொடுக்குறாங்களா, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி ராணவ் நடுப்புற வந்து கமெண்ட்ரி பண்ணுறேங்கிற பேரில் இரிட்டேட் பண்ணிகிட்ருக்க எல்லாருமே சொல்லி ஓரளவுக்கு அவர் ஆஃப் பண்ணாங்க. டேய் நீ இப்படி பண்ணாதடா, அவங்க பண்ணுறதே எல்லாருக்கும் பத பதைக்கிறது, அதை நீ வேற வந்து கமெண்ட்ரி பண்ணுறேன்னு இவங்க இப்படி லாக் போடுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்கங்கும் போது வெளியிலேருந்து பார்க்குற எங்களுக்கு இன்னும் ரொம்ப அது மோசமாக தோணுது. பண்ணாதங்க ராணவ், நான் ஏதாவது பண்ணணும்னு ஆரம்பித்தேன் எல்லாரும் என்ன ஆஃப் பண்ணுறீங்கன்னு அவன் ஒரு பக்கம் கத்த நல்லா போச்சு இன்னைக்கு. ஸோ நாளைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.